Hello everyone, welcome to KSR Datavizon YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம ஜூன் மந்தில் ஆரம்பிக்கிற கோர்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ டேட்டா விஷனுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் லாகின் பண்ணுறீங்கன்னா, ஸோ டேட்டா விஷன் வெப்சைட்டுக்கு போங்க. ஸோ டேட்டா விஷன் DATAVIZON இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து எங்களோட LMS portal இருக்கும். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் சைன் இன் பண்ணுறீங்கன்னா, you can enter the email ID and sign up create பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் OTP with authentication வரும். அதை நீங்கள் பண்ணீங்கன்னா you will be able to sign in. It's a free sign in, anyone can sign. So அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கிரெடென்ஷியல்ஸ் வச்சு லாகின் பண்ணுங்க. ஸோ நான் என் கிரெடென்ஷியல்ஸ் வச்சு லாகின் பண்ணுறேன். ஸோ இந்த கிரெடென்ஷியல்ஸ் வச்சு நான் லாகின் பண்ணுறதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மெயின் டேஷ்போர்டுக்கு போவோம். ஸோ இதுதான் மெயின் டேஷ்போர்ட், கேஎஸ்ஆரோட மெயின் டேஷ்போர்ட். இதில் வந்து நீங்கள் ஆல் கோர்சஸ் டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ நான் நிறைய கோர்சஸ்க்கு என்ரோலாக இருக்கனால இங்கே காமிக்குது. பட் நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் கோர்சஸ்க்கு போங்க. ஸோ இந்த எக்ஸ்ப்ளோர் கோர்சஸ்க்கு போயிட்டு இங்கே அப்கமிங் செஷன்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா, ஸோ இந்த மந்த் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 7 கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கோர்ஸை பற்றி பேசலாம். ஸோ இது வந்து data analytics with Power BI. இதில் ஃபேப்ரிக் பவர் பிஐ கவர் பண்ணுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 12th June Thursday 8 o'clockலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ இது வந்து ராஜேந்திரான்ற ஒரு MVP வந்து இந்த கோர்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த கோர்ஸ் படிக்கலாம்னா, இது வந்து data analytics. ஸோ யாராவது டேட்டா ஃபீல்டில் வந்து நான் என் கெரியரை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றவங்க வந்து இந்த கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதுக்கு மெயின் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு கோடிங்லாம் எதுவுமே தேவையில்லை. sql படிக்கணும். sql வந்து நீங்க எந்த ரோல் எடுத்தாலும் sql படிக்கணும். ஸோ sql வந்து ஒரு ஸ்மால் ஸ்மால் கோடிங் எக்ஸ்பிரஷன்ஸ் மாதிரி சொல்லுவேன். அதுக்கப்புறம் power BI பார்த்தீங்கன்னா, power BI தான் மெயின் கோர்ஸ் இதுல. ஸோ power BI வந்து ஒரு டேட்டா கொடுத்தாங்கன்னா அதை நம்ம எப்படி ரிப்போர்ட்டிங் கன்வெர்ட் பண்ணுவோம் அப்படின்றதான் இதுல படிப்பீங்க. அப்புறம் வந்து லாஸ்ட் 2 இயர்ஸ் பேக் ஃபேப்ரிக்ன்ற ஒரு அப்டேட் கொடுத்தாங்க, அதையும் படிக்க போறோம். அப்புறம் அஜூர் டேட்டா ஃபேக்டரின்ற ஒரு டூல் படிக்க போறோம். ஸோ இது வந்து மெயினா டேட்டா அனலிட்டிக்ஸ்க்கு அப்ளை பண்றவங்க எல்லாம் இதை படிக்கலாம், இல்ல power BI டெவலப்பர்ஸும் படிக்கலாம். ஸோ இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இது வந்து 2 to 10 years இருக்கிறவங்க வந்து இந்த ரோலை வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ இதுல வந்து மெயின் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா கோடிங் கிடையாது. அது போக வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். உங்களுக்கு அந்த பேர்டன், டென்ஷன், ஒர்க் ப்ரெஷர் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால இது ஒரு நல்ல கோர்ஸ். ஸோ இது வந்து நீங்க ஃபர்ஸ்ட் 5 டேஸ் நீங்க அட்டென்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அதுலேயே கிளாரிட்டி வரும். ட்ரெயினர் கூட லைவா பேசலாம், அவங்ககிட்ட நீங்க டைரக்டா கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து லைசன்ஸோட நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து data science with gen ஏஐன்ற கோர்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் one and only course where நாங்கள் ஆன்லைன்லையும் எடுக்கிறோம், ஆஃப்லைன்லையும் எடுக்கிறோம். ஆஃப்லைனாக நீங்கள் கிளாஸ் ரூமுக்கு வந்து எங்கள் கிளாஸ் ரூம் ட்ரைனிங் மாதிரி நீங்கள் அட்டென்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து நாங்கள் இன்ஸ்டியூட் பெங்களூர்ல இருக்கோம். ஸோ நீங்கள் டேரெக்டாக பெங்களூர்ல இருந்தீங்கன்னா வந்து நீங்கள் லைவாக கூட அட்டென்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் data science with gen AI. So என் எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து லாஸ்ட் ஒரு 12 இயர்ஸாக நான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாருமே எப்போ பார்த்தாலும் data science, data science, data science தான் சொல்றாங்க. பட் இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கு. லாஸ்ட் 2-3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சாட் ஜிபிடி யூஸ் பண்றோம், ஜெமினி யூஸ் பண்றோம், கோ பைலட் யூஸ் பண்றோம். நம்மளுக்கு ஏதாவது டவுட்னா நம்ம போய் சாட் ஜிபிடி கேட்குறோம். கோடா இருக்கட்டும் இல்ல எனி டீடைல்ஸ் கேட்டாலும் நீங்க அது கிளீனா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, ஸோ பேக்ரவுண்ட்ல வந்து ஜென் ஏஐ அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ நாங்கள் அதையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். So data science with gen ஏஐன்ற ஒரு கோர்ஸ் வந்து இது 6 months course. So இது வந்து 26 ஜூன்லேருந்து ஆரம்பிக்கிறோம். இது வந்து ஈவினிங் பேட்ச் 6 மணிக்கு இருக்கும். ஸோ கோட்டின்ற ஒரு எக்ஸ்பர்ட் வந்து இதை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா sql cover ஆயிரும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கவர் ஆயிரும், python கவர் ஆயிரும். python இது கண்டிப்பாக தேவை, ஏன்னா நீங்கள் ஆல்கோரிதம்ஸ்லாம் எழுதணும், அதுக்கு python தேவை. அது போக machine learning, deep learning, generative AI, chat ஜிபிடிலாம் எப்படி ஒர்க் ஆகுது நீங்கள் யூஸ் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க, ஆனால் அது எப்படி ஒர்க் ஆகணும்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். இது வந்து ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்ல கோர்ஸ். காலேஜ் விட்டு வந்திருக்கேன், ஸோ ஓகே நான் நிறைய கற்றுக்கணும்னா இது கற்றுக்கலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஹை பேக்கேஜ்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் ஈஸியாக data science with gen AI அந்த மாதிரி ரோலுக்கு, டேட்டா சயின்டிஸ்ட் அந்த மாதிரி ரோலுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு கோர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ரூட்டுன்னு பார்த்தா அது data engineer தான். ஸோ data engineer உங்களுக்கு டேட்டா ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ரிப்போர்ட்டிங் பண்ணுறதாகட்டும் இல்லை machine learning பில்ட் பண்ணுறதாகட்டும் அதுக்கு டேட்டா வந்து நம்ம கொடுக்கணும். அந்த டேட்டா கொடுக்கறது வந்து டேட்டா இன்ஜினியர்ஸ். ஸோ டேட்டா வந்து வேற வேற சிஸ்டம்ல இருந்து வரும், அதெல்லாம் ஒரு பக்கம் கலெக்ட் பண்ணிட்டு அதை டேட்டா க்ளீன் பண்ணிட்டு, so data cleaning, data transformations, ஏதாவது அவங்க கேட்குற அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுக்குறது. ஸோ இதெல்லாம் வந்து டேட்டா இன்ஜினியரிங்ல வந்து படிப்போம். ஸோ இது வந்து மல்டி கிளவுட் data engineer ஏன் கூப்பிட்றோம்னா இது வந்து கிளவுட் கூட சொல்லி கொடுக்குறோம். அஜூர், AWS, GCP எல்லா கிளவுடும் கவர் பண்றோம். அது போக இந்த கோர்ஸ் நான் தான் எடுக்கிறேன். இது வந்து 19th ஜூன்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். இது ஈவினிங் 8:30 பேட்ச். ஸோ இது வந்து நீங்க அதே மாதிரி 5 டேஸ் நீங்க அட்டென்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா இது வந்து ரொம்ப ஹை பேக்கேஜ். ஸோ அதே மாதிரி கஷ்டமாவும் இருக்கும், ஈஸி கிடையாது. ஏன்னா நீங்க இதுல sql படிப்பீங்க, python படிப்பீங்க, பைஸ்பார்க் படிப்பீங்க, அது போக 3 கிளவுட் படிப்பீங்க. It's not that easy, but அதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரியலி ஒர்த். Because அடுத்த ஒரு 6-7 இயர்ஸ்க்கு வந்து நீங்க எதையும் அப்ஸ்கில் பத்தி நீங்க திங்க் பண்ற தேவையில்லை, எல்லாமே இதுலயே கவர் ஆயிரும். ஸோ இதுவும் அதே மாதிரி 5.5 to 6 months course. So இந்த கோர்ஸை நீங்க படிச்சீங்கன்னா நீங்க ஈஸியா வந்து ஹை பேக்கேஜுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ADF plus fabric. இது வந்து மெயினா வந்து ஆல்ரெடி power BI தெரிஞ்சவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ எங்க ப்ராஜெக்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் power BI developers வந்து ப்ராஜெக்ட் இல்லாம இருக்காங்க. ஸோ வெறும் பவர் பிஐன்றது இப்போ அவ்வளவா வந்து யாரும் கேட்க மாட்டாங்க, அது கூட என்னென்ன தெரியும் தான் அடிஷனலா கேட்கறாங்க. ஸோ பவர் பிஐல வந்து எல்லாமே பண்ண முடியாது, அதுல வந்து கொஞ்சம் பேர்டன் ஆகிற மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க அவுட் சைட் power BI பண்ணலாம். அதுதான் வந்து ADF and fabric. So இந்த ADF and fabric பார்த்தீங்கன்னா power BI தெரிஞ்சவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வெறும் 1 month course தான். ஸோ இதுல வந்து ADF cover பண்றோம், ஃபேப்ரிக் கவர் பண்றோம், அது போக லைசன்ஸ் கூட கொடுக்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரித்தேஷ்ன்றவங்க வந்து எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து ஜூன் 19th 8 o'clock, இது மார்னிங் பேட்ச். ஸோ இதுக்கு வந்து ஆல்ரெடி power BI தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதை படிக்கணும். இல்லை எனக்கு power BI தெரியலன்னா அப்போ வந்து நீங்க இது நான் ஃபர்ஸ்ட் சொன்னது படிக்கணும், data analytics with Power BI and Fabric. இதுல எல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இதுல நிறைய பேர் எனக்கு power BI தெரியும் அப்படின்றவங்களுக்கு வந்து இது அந்த கோர்ஸை பிரிச்சிருக்கோம். ஸோ இது வந்து ADF and ஃபேப்ரிக்ன்றவங்க இது அப்ஸ்கில் பண்ணிட்டு இதுல வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதை நீங்க பண்ணலாம். So next Power Platform developer. இது வந்து இந்திரஜித் அப்படின்ற ஒரு ட்ரைனர். இவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் மைக்ரோசாஃப்ட் ப்ராடக்ட்ஸ்ல. ஸோ அவங்கள வந்து இந்த ட்ரைனிங் வச்சிருக்கோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஐடிக்குள்ள வரணும், நான் நான் ஐடிலேருந்து வரேன், எனக்கு கோடிங்கே வராது அப்படின்றவங்களுக்கு இந்த கோர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ரிப்போர்ட் பண்ணுறதுலேருந்து ஒரு மொபைல் அப்ளிகேஷன், வெப்சைட் அப்ளிகேஷன், ஒரு சேட் பாட் பில்ட் பண்ணும், இல்லை ஒரு ஆட்டோமேஷன் பண்ணணும்னா எல்லாமே வந்து மைக்ரோசாஃப்ட் பிளாட்ஃபார்ம்ல வந்து நிறைய டூல்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ மைக்ரோசாஃப்ட் வந்து power BI கொடுத்துருக்காங்க, பவர் ஆப்ஸ் கொடுத்துருக்காங்க, பவர் ஆட்டோமேட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் virtual studio chat bot build பண்ணுறதுக்கு, அப்புறம் இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து அவங்க பவர் பேஜஸ்ன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுலேயும் வெப்சைட் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் பண்ணலாம். இந்த கோர்ஸோட கான்செப்டே வந்து லோ கோட் ஆர் லோ கோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்று கோடே எந்தாம கூட நம்ம அச்சீவ் பண்ணலாம், இல்லை கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு 2-3 லைன் கூட ஏந்தி கூட நம்ம அச்சீவ் பண்ணலாம். ஸோ வந்து ரொம்ப டிமாண்ட்ல இருக்கு. இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா யாருனாலும் படிக்கலாம். இதை படிச்சீங்கன்னா நீங்க ஐடிக்குள்ள வரலாம். நீங்க இன்ஜினியரிங் ஆகட்டும், எந்த கிராஜுவேட் ஆகட்டும், நீங்க என்னதான் கோர்ஸ் எடுத்து என்னதான் பேக்ரவுண்ட்ல வந்து மெக்கானிக்கல் இருந்து வந்தா கூட நீங்க இதை எடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 5th June 7:30க்கு வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து மல்டி கிளவுட் டெவாப்ஸ்ன்னு கூப்பிடுறோம். இது ஏன் நம்ம டெவாப்ஸ்ன்னு கூப்பிடுறோம்? டெவாப்ஸ்ன்ற மீனிங்கே வந்து development plus operations. For example நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்றேன்னா இந்த ப்ராஜெக்ட் நான் என் சிஸ்டம்ல வச்சு யூஸ் பண்ண முடியாது. இது வந்து நான் வெளியில வந்து பப்ளிக், அதாவது கிளைண்ட்ஸ்க்கு கொடுக்கணும், அவங்க வந்து வேற ஒருத்தர் டீம் கொடுக்கணும் போது இதை வந்து நம்ம டெப்ளாய் பண்ணணும். ஸோ 3 என்வாயர்மெண்ட் இருக்கும். ஒன்று டெவலப்மெண்ட் இருக்கும், நீங்க டெவலப் பண்ணுவீங்க. யூஏடின்றது ஒரு டெஸ்டிங் என்வாயர்மெண்ட், அதுல டெஸ்ட் பண்ணுவாங்க நம்ம அப்ளிகேஷன்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு. அதுக்கடுத்தது ப்ரொடக்ஷன். ப்ரொடக்ஷன்ல தான் லைவ் அப்ளிகேஷன் சொல்லுவோம். லைவா யூஸ் பண்ற அப்ளிகேஷன் வந்து ப்ரொடக்ஷன் அப்ளிகேஷன். ஒரு சிம்பிளா சொன்னா இப்போ நம்ம ஹாட் ஸ்டார் யூஸ் பண்றோம்னா அது நம்ம லைவ் அப்ளிகேஷன். ஆனா டெவலப் பண்றவங்க வந்து லைவ்ல பண்ண மாட்டாங்க, அவங்க ஆல்ரெடி பண்ணதுதான் டெஸ்ட்லாம் பண்ணி புஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு என்வாயர்மெண்ட்டுக்கு புஷ் பண்றது வந்து டெவாப்ஸ்னு கூப்பிடுவோம். ஸோ இதுலயும் நாங்க மல்டி கிளவுட் அப்படின்னு சொல்றோம். எல்லா கிளவுட்லயும் அப்ளிகேஷன் இருக்கிறத வந்து நம்ம டெப்ளாய் பண்றது காத்துப்போம். ஸோ இதுல வந்து கோடிங் அவ்வளவா இருக்காது, but it is more over process orient. இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் செய்யணும் அப்படின்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இதுவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுக்கும் அதே மாதிரி கோடிங் தேவையில்ல. ஆனா python sql கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதுன்னா அட்லீஸ்ட் டெஸ்டிங் பண்ணும்போது இல்ல கோட் எழுதும் போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா இதுல வந்து more of process orient. So இது வந்து ஷான்ன்ற ஒருத்தவங்க எடுக்கிறாங்க. இது வந்து 5th June start ஆகுது. ஸோ அதே மாதிரி 8:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் 5 டேஸ் அட்டென்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு புரிஞ்சுதான் நீங்க வந்து ட்ரைனர் கிட்டே டைரக்டா பேசி யார் இந்த கோர்ஸ் படிக்கலாம், இதோட க்ரோத் என்ன இருக்கு, இதோட பேக்கேஜ் என்ன அப்படின்றத நீங்க வந்து இதை கத்துக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸல். ஸோ எக்ஸல் வந்து மெயினாக எல்லாத்துக்கும் தேவை. இது வந்து ஆல்ரெடி ஆன்கோயிங் செஷன் நடந்துட்டு இருக்கு. இது வெறும் இது வந்து டெய்லி யூஸ் பண்ற ஒரு டூல். இல்லை எனக்கு எக்ஸலே வராதுன்னா நீங்க ஜாயின் பண்ணுங்க. இது வந்து ஒரு மாசம் சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு மாசம் வெறும் ஒரு டூல் சொல்லிக் கொடுக்குறோம்னா அது எக்ஸல். எக்ஸல் வந்து எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க பண்ற டெய்லி ஒர்க்குக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க அட்டன் பண்ணுங்க. இது ஆல்ரெடி ஆன்கோயிங் போயிட்டு இருக்கு 6:30 மணிக்கு. ஸோ நீங்க இதை அட்டன் பண்ணுங்க. இதுல வந்து இன்னும் டீட்டெயில்ஸாக எல்லாம் வேணும்னா கான்டாக்ட் டெஸ்க் போனீங்கன்னா இதுல வந்து எங்களோட நம்பர் இருக்கும். ஸோ நாங்கள் 8 o'clock 8 o'clock வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். அப்படின்னு இல்லை நீங்கள் மெசேஜ் கூட அனுப்பலாம். We will respond to you. So ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, டீட்டெயில்ஸ் கேளுங்க. இதெல்லாம் வந்து அப்கமிங் கோர்ஸ்ல வந்து நீங்க வந்து கோர்ஸ் பார்க்கலாம். இதுல ஒண்ணுமே இல்லை, எல்லா செஷனுமே ஃப்ரீ தான். இந்த அப்கமிங் செஷன்ல பார்க்கறது எல்லாமே ஃப்ரீ தான். எல்லாமே நீங்க ஃப்ரீயா என்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரீ இங்க போய் இதை கிளிக் பண்ணீங்கன்னா எங்க என்ரோல் நவுன் காமிக்கும். என்ரோல் கொடுத்தீங்கன்னா நீங்க டைரக்டா போய் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, எல்லா வீடியோவும் அட்டென்ட் பண்ணுங்க, எல்லா செஷன்ஸும் அட்டென்ட் பண்ணுங்க. கிளாரிட்டி என்னென்ன வேணும் என்னென்ன கேட்கணும் ட்ரைனர் கிட்ட டைரக்டா கேட்டுக்கோங்க. அப்புறமா you can take a call. So thank you so much. அடுத்த வீடியோல பார்ப்போம்.